அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபுபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு ஆகியோரும் உஹுது மலை மீது ஏறினார்கள். அது அவர்களுடன் நடுங்கியது. அப்போது எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உஹுதே அசையாமல் இரு, ஏனெனில் உன்மீது ஓர் இறைத்தூதரும் நானும் ஒரு சித்திக்கும் இரண்டு உயிர் தியாகிகளும் உள்ளனர் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரி 3675இல் பதிவாகியுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.